கவியின் அசிரி டிவி வழங்கும் ஞானதான நிகழ்ச்சியில் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம் சுந்தரகாண்ட மகிமை.
வணக்கம். கவியின் அசிரிரி டிவி வழங்கும் ஞானதானம் ஸ்ரீ ஆஞ்சநேய அஷ்டகம். அருளுடன் ஆய்வுரை வழங்குபவர் கலைமாமணி ஸ்ரீகவி. பேரருளால் அருளியவர் முகச்சித்தர், மூத்த தமிழறிஞர், கைலை மாமணி டாக்டர் கவி முரளிகிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமிகள்.
விடையில்லா கேள்விக்கு விடையான தோற்றமே ராமா ராமா.
ஜனக மகராஜன் சபையிலே அடியேன் போட்ட கணையாழி அது. அதை கழட்டுவதும் நான் இல்லாது என்பதும் இரண்டும் ஒன்றுதான். இந்த கணையாழியை பார்த்து இந்த உலகம் தூற்றுமே, வனவாசம் செல்கிறவனுக்கு தங்கம் எதற்கு என்று சொல்லாதா என்கிறான்.
ஸ்ரீராமனின் அங்க அடையாளங்களை சொல்லி கணையாழியையும் காட்டி அன்னையாம் சீதையின் பாதம் பணிந்தவனே, ஸ்ரீராம நாமத்தின் மகிமையுடன் கூட்டாளி சுக்ரீவன் படைபலத்தை தைரியம் சொல்லி மனநிறைவுடனே மனநிறைவு தந்த தேவா. ஸ்ரீராமனுக்குகந்த சீதையின் சூடாமணியை பெற்று மகிழ்ந்து விடை பெற்றதுடன் அன்னையின் ஆசி பெற்ற ராஜா, ஸ்ரீராமனின் வெற்றிக்கு விதையும் நீ, ஸ்ரீ விருட்சமும் நீ. விடையில்லா கேள்விக்கு விடையான தோற்றமே ராமா ராமா. ராமாராம் ஜெய சீதாராம், ராம ராம ஜெய அனுமந்தராம்.
அண்டம் பிரம்மாண்டத்தின் அதிபதியே ஆதிசக்தி காளி, என்றும் ஏகாந்தத்தின் எழிலே தாயே ஏகாந்த காளி. கன்றுக்கு பசுவென பால் சொரிபவளே கருணாமய காளி.
ஆறாவது பதிகம். ஸ்ரீராமனின் அங்க அடையாளங்களை சொல்லி கணையாழியும் காட்டி அன்னையாம் சீதையின் பாதம் பணிந்தவனே என்று சொல்றான். அதான் அடையாளங்களை காட்டி சீதையை பணிந்தவன். அதன் பின் ராமநாமத்தின் மகிமையுடன் கூட்டாளி சுக்கிரீவன் படைபலத்தை, ராமன் மட்டும் தனியா வரல, ராமனோடு சுக்ரீவன் நட்பா இருக்கிறான், அவன் படைபலத்தோடு வரலாம். இவனுக்கு ஒரு அச்சம், ராமன் மட்டும் வந்தான்னு சொன்னா சீதை எப்படி இருக்குமோ, ஒரு படைபலத்தோட வருகிறான். ஏன்னா ராவணனுடைய அரக்கியர் படைபலத்தை பார்க்கிறவ தைரியம் சொல்லியே மன நிறைவு தந்த தேவன். ஸ்ரீராமனுக்கு உகந்த சீதையின் சூடாமணி பெற்று மகிழ்ந்து விடை பெய்த பின் அன்னை ஆசி பெற்றார். இப்போ ராமன் கணையாழி தருகிறான் இல்லையா? வனவாசம் போனவனு கணையாழி எங்கே வந்தது? உங்களுக்கு கேள்வி வரலாம். வனவாசம் போறவங்களுக்கு கணையாழி எங்க வந்தது? சூடாமணி எங்க வந்தது? புறப்படுகின்ற நேரத்திலே மிக அற்புதமான ஒரு காட்சியை நான் அமைத்திருந்தேன். சீதை கேட்கிறார், வனவாசம் செல்கிறேன் என்று. அதுக்காக நகைகள் எல்லாம் கழட்டி அவர் தயாராயிட்டார். இவருக்கு அந்த கணையாழியை கழட்ட போன நிறுத்திட்டார். ஜனக மகராஜன் சபையிலே அடியேன் போட்ட கணையாழி அது. அதை கழட்டுவதும் நான் இல்லாது என்பதும் இரண்டும் ஒன்றுதான். இந்த கணையாழியை பார்த்து இந்த உலகம் தூற்றுமே. வனவாசம் செல்கிறவனுக்கு தங்கம் எதற்கு என்று சொல்லாதா என்கிறான். உலகத்தை பற்றி கவலைப்படவில்லை. இந்த கணையாழி இருந்தால்தான் என்னை பற்றி கவனமாக இருக்கக்கூடும். எந்த நேரத்திலும் நான் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சீதா சொல்கிறேன், இந்த கணையாழியை கழட்டக்கூடாது. அதுக்காக போட்டு வர்ற நேரத்தில் அனுசூயாவோட ஆசிரமத்தில் இவங்க தங்குறாங்க. ஒரு அற்புதமான காட்சி. கம்பர் ராமாயணத்தில் வர்ணிக்கிறாங்க, வால்மீகி ராமாயணத்தில் வர்ணிக்கிறாங்க. அங்கே அனுசூயா தேவி தன் வைத்திருந்த நகைகளை போட்டு அழகு பார்க்கிறார். அன்று இரவு பால் நிலா வெளிச்சத்தில் சீதையின் மிக அழகான உருவத்தை ரசிக்கிறான் ராமன். அதை பற்றி நிறைய ஸ்லோகம் இருக்கு. மறுநாள் காலை விடியல் பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து பயணிக்க வேண்டும். எல்லாவற்றையும் கழட்டி கொண்டே வந்தால் இந்த சூடாமணி இந்த சில நகைகளை மட்டும் வைத்துக்கொள் சீதா, இது உனக்கு உபயோகப்படும் என்றார் அனுசூயா. ஏன் அனுசூயாவுக்கு தெரியும் அவன் ராவணன் தூக்கிட்டு போறான். இப்போ ஒரு கேள்வி, ஒன்றுமில்லாத சென்ற வனவாசம் அவன் ராவணனை தூக்கி செல்லுகின்ற போது அந்த வான ஊர்த்தியில் நகைகளை போட்டால் என்று சொன்னோம் அல்லவா? இந்த அனுசூயாவை கொடுத்துட்டான். அந்த சூடாமணி தான் அது. இப்ப நகைகள் எங்கே வந்தன? கேள்வி இல்லாம கேட்டுக்கிட்டு இருப்பாங்க சில பேர் மேடையில. நகைகள் எங்கே வந்தன? நகைகள் எங்கே வந்தன? உள்ள ஆழமா போய் பார்க்கணும், ஆழமா சிந்திக்கணும். அனுசுயாதேவி பஞ்சமா பத்தினிகள ஒண்ணு, யோனி வழியா பிறக்காதவள், அவளுக்கு மூ உலகங்கள் என்ன அறியும் என்று தெரிந்தவள், எதிர்காலத்தை பற்றி புரிந்தவள். எப்படியே ராவனை இவளை தூக்கிட்டு பார்ப்பாரான் சொல்ல முடியுமா? அபசகன வார்த்தை அல்லவா? அவர்கள் புறப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? ஒரு தாயின் சாணத்திலிருந்து சீதையை வழி அமைத்து வைத்தாள் அனுசுயாச்சி. இப்போ கணையாழி தருகிறான். இந்த கணையாழி எப்படி பாருங்க. ஏன் சாமி, இது அபயாஸ்தம் தானே? ஆ, இது அபயாஸ்தம். இப்ப அபயம் தந்தான் சீதைக்கு, அவள் தலைவணங்களால் சூடாமணி ஏற்றுக்கொள்ளி சரணம் தந்தாள் சீதை. இது ஒரு சிந்தனை. ஜீவாத்மாவை பரமாத்மாவிடம் சேர்ப்பதற்கு ஒரு ஆச்சாரியன், அதாவது குரு தேவை.
அனுமன் குரு ஆச்சாரியன். சீதை தெய்வம்தான் இருந்தாலும் இந்த நேரத்தில் என்ன மானுடம் ஜீவாத்மா. அந்த ஜீவாத்மா என்ற ஆத்மாவை பரமாத்மா ராமனிடம் சேர்ப்பதற்காக இங்கே அபயம் தந்தான். அவள் சரணம் தந்தாள். சரணகதா புருஷன் ராமன் கண்டேன் சீதை என்று அவளிடம் கொண்டு கொடுத்தான். என்ன அற்புதமான வார்த்தை! இதைவிட ஒன்று இருக்கிறதா? ஜீவாத்மாவை பரமாத்மாவும் சேர்க்கும் ஆச்சாரிய. அப்படி நம்மளுடைய ஜீவாத்மாவை பரமாத்மாவோடு சேர்க்கணும்னா இப்படிப்பட்ட அம்பாளை கும்பிடணும், தாயாரை கும்பிடணும், மகாலட்சுமி கும்பிடணும். ஏன்னா ஜீவாத்மா வேற பரமாத்மா வேற, இரண்டும் கலக்கணும். அதற்கு இந்த அற்புதமான ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை முதலில் இருக்கின்ற ஐந்தாவது பதிகத்தை விட ஆறாவது பதிகத்தை மேன்மையேற்றி மெருகூட்டி அதற்கு ஒரு மேன்மையை தந்திருக்கிறது இந்த அஷ்டகம்.
ஸ்ரீராமனின் அங்க அடையாளங்களை சொல்லி கனையாழியையும் காட்டி அன்னையாம் சீதையின் பாதம் பணிந்தவனே. ஸ்ரீராமனின் அங்க அடையாளங்களை சொல்லி கனையாழியையும் காட்டி அன்னையாம் சீதையின் பாதம் பணிந்தவனே. ஸ்ரீராமநாமத்தின் மகிமையுடன் கூட்டாளி சுக்ரீவன் படையின் பலத்துடன் தைரியம் சொல்லியே மனநிறைவு தந்த தேவா. தைரியம் சொல்லியே மனநிறைவு தந்த தேவா. ஸ்ரீராமனுக்கு உகந்த சீதையின் சூடாமணியை பெற்று மகிழ்ந்து விடை பெற்றதுடன் அன்னையின் ஆசி பெற்ற ராஜா. ஸ்ரீராமனின் வெற்றிக்கு விதையும் நீ, விருட்சமும் நீ, விடையில்லா கேள்விக்கு விடையான தோற்றமே ஹனுமானே. ராம ராம் சீதாராம் ராம ராம் ஜெய ஹனுமந்த ராம், ராம ராம் சீதாராம் ராம ராம் ஜெய ஹனுமந்த ராம்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.